ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு பொன்னாங்கண்ணி. இது வந்து இப்போ எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது. இது வந்து ரொம்ப சத்துள்ள ஒரு கீரை. இது இந்த கீரையிலேயே பச்சை கலரும் வரும். ரெண்டு விதமான கீரைகள் இதில் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து நிறைய சத்துக்கள் நிறைந்தது. ரத்த விருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கவங்க இந்த கீரையை நிறைய எடுத்துக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தேஜஸ் நிறைய கிடைக்குமா அந்த கீரையில். அதாவது முகத்தை வந்து பளபளப்பாக்கக்கூடிய ஒரு வகையான கீரை இது. இது வந்து இப்போ எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. இதை வந்து நம்ம இப்போ கூட்டு பண்ண போகிறோம். அதாவது பொரிச்ச குழம்பு அப்படிங்கிற ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வாரத்தில் 2 வாட்டி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கீரையோட மஞ்சள் சேர்த்து அரைச்சி நம்மளோட மூஞ்சியில் கூட ஃபேஸ் பேக்காக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் வந்து நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது இது வந்து தேஜஸ் தரக்கூடிய ஒரு வகையான கீரை தான் இது. இது வந்து கிராமத்து சைடுகள் எல்லாம் நிறைய இதை வந்து இது பண்ணுவாங்க. நம்மளோட ஃபேஸில் வந்து கூட அப்ளை பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இது. அதே மாதிரி நம்ம எண்ணெய் காய்ச்சிரோம்ல, அதில் கூட இதை வந்து போட்டு எண்ணெய் காய்ச்சிப்பாங்க. தலைமுடிக்கும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கீரையை. வாங்க இந்த கீரையோட பொரிச்ச குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொரிச்ச கூட்டு, பொரிச்ச குழம்புன்னு கூட இதை சொல்லலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கீரைகளை இந்த மாதிரி ஆஞ்சி ஒத்த ஒத்தையாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து கத்தியால் நல்லா நறுக்கிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுப்பில் வந்து பயத்தம்பருப்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு கப்பு போட்டிருக்கேன். அது கூட நம்ம வந்து தக்காளி சேர்த்துட்டோம். கொஞ்சமாக ஜீரகமும் மஞ்சள் பொடியும் சேர்த்து இதை நல்லா மலர வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கீரையை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட தக்காளி பழங்களும் அந்த பருப்பும் பாருங்கள், ஒரு 75% வந்து மலர்ந்துருக்கு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கீரையை வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். இந்த கீரை கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், சட்டுன்னு வேகாது. அதே மாதிரி வெந்தோன்னே பார்த்தீங்கன்னா இதோட ரெட் கலர் எல்லாம் அந்த பருப்போடு இறங்கி இந்த கீரை வந்து அப்படியே க்ரீனாக மாறிடும். அதுதான் இதோட ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. கீரை பச்சையாக மாறிடும் அப்படியே. இப்போது நம்ம வீட்டில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல மிளகா பொடி, சாம்பார் பொடின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து குக் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கீரை வந்து இப்போ வந்து கொதிச்சிட்ருக்கு, நல்லா குக் ஆகிட்டுருக்கு. நம்ம கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி கரண்டி வச்சு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். தேங்காய், ஜீரகம், மிளகா வத்தல் வந்து நம்ம வந்து இப்போ அரைக்க போகிறோம். அந்த இளநீ உடைச்சோம் நம்ம தண்ணி இருக்குல்ல, அதையும் வந்து நான் இதோட சேர்த்துட்டேன். சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி இதோட சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கீரை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி வேக விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டேன். இப்போ நம்ம இந்த கீரைக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சேர்த்திங்கன்னா கலர் மாறிடும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவை இதோட சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சாம்பார் மிளகா அப்படி சேர்த்ததுனால நம்ம வந்து வேறு எதுவும் நம்ம காரத்துக்கு வந்து மூணே மூணு சின்ன சின்ன சிகப்பு மிளகா மட்டும் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து எந்த அளவு நம்மளோட இது வேணுமோ, குழம்பு வந்து எந்த தண்ணி வேணுமோ இல்லை இதுவாக வேணுமோ, இதில் வந்து சீக்ரெட்டாக நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் சேர்க்க போகிறோம். இந்த நெய் சேர்த்தோம்னா இதோட கூடுதல் டேஸ்ட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கும். பசங்களுக்கு நம்ம வந்து லஞ்சுக்கு வந்து கொடுத்து விடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா முருங்கைக்கீரை டேஸ்ட்டாக இருக்கும். இது குழ குழப்பான தன்மையெல்லாம் கிடையவே கிடையாது பசலைக்கீரை மாதிரி. நம்ம இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இறக்கி வச்சிடலாம். அடுப்புலேயே வச்சிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம வந்து இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். நான் 2 ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், அப்புறம் கடுகு தாளிச்சிருக்கேன். இதை நம்ம வந்து கீரை சேர்த்துடலாம். நெய் வந்து நல்லா ஒரு பெரிய ஸ்பூன், ஒரு ஸ்பூன் நெய் போட்டேன். இந்த நெய் வந்து இதுக்கு நல்ல ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள். பசங்களுக்கு அதிகமாக சேருங்க. இப்போலேருந்தே பசங்க வந்து நல்லா சத்துள்ள குழந்தைகளாகவும் வளருவாங்க. அதே சமயத்தில் நல்லா கலராக இருப்பாங்க குழந்தைகள். அவங்களுக்கு வந்து இந்த பிம்பிள்ஸு அந்த மாதிரி எதுவுமே வராது. அதனால் சின்ன வயசு குழந்தைங்களுக்குலாம் நிறைய கொடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரை ஒரு ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.